வந்ததுக்கப்புறம் தான் is Nityananda Prabhu, Chaitanya Mahaprabhu, Nityananda Prabhu இவங்களெல்லாம் பற்றி தெரிஞ்சு தெரிய தெரியான் இடம் வந்தது. ഇതെനിക്ക് മെറ്റീരിയൽ മെറ്റീരിയൽ ലൈഫിനേക്കാൾ ഉപരി സ്പിരിച്വൽ ലൈഫിൽ എനിക്ക് பெரிய நே பெனிஃபிட்னு நான் நினைக்கிறேன். போதும் Prabhuji. Okay, Hare Krishna, thank you. Hari Hari.
Hare Krishna. இப்போ இந்த நம்ம இந்த மாயாப்பூர் ட்ரிப் வர்றதுக்கு முன்னாடி சைத்தன்யர் அப்படிங்கிற அந்த அவதாரத்தை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறோம். பட் இருந்தாலும் இந்த இடத்துக்கு வந்த பின்னாடி நமக்கு அந்த ஒரு ஆன்மீக உணர்வு நிறைய வந்திருக்கு. ஆக்சுவலாக இப்போ ஒரு நாலஞ்சு நாளாக பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக நம்மளோட ருட்டீன் லைஃபு கம்ப்ளீட்டாக கம்ப்ளீட்டாக மறந்துட்டு இங்கே வந்து டோட்டலாகவே நம்ம வந்து ஒரு ஆனந்தமயமான ஒரு ஒரு அனுபவத்தை நம்ம எல்லாருமே உணர்ந்திருக்கிறோம். இதில் என்ன ஒரு முக்கியமானதுன்னா, இந்த சைத்தன்ய அவதாரம் கிருஷ்ணரோட அவதாரம், அதாவது பத்தாவது அவதாரம் கல்கியோட அவதாரம் அப்படிம்பாங்க. கல்கியோட அவதாரம் வந்து மல்டிபிள் மேனிஃபெஸ்டேஷன்ஸ் அப்படிம்பாங்க. அதில் ஒன் ஆஃப் the manifestations அப்படிங்கிறது அந்த ஸ்ரீ சைத்தன்யரோட அவதாரம். அது அவதரித்த இடம், அவரோட சிஷ்யர் ஸ்ரீல பிரபுபாதா, அவர் எந்த அளவுக்கு இந்த கிருஷ்ணருக்கு கோயில் எழுப்பியிருக்கிறார் அப்படிங்கிறதெல்லாம் இப்போ நிறைய இப்போ நம்ம பார்த்த நிறைய கோயில்களை வந்து நிறைய நாங்கள் விசிட் பண்ணோம். இந்த பூமிக்கு வந்தது பின் பிற்பாடு பார்த்திங்கன்னா நிறைய என்னுள்ள நிறைய மாற்றங்கள் நிறையா நடந்திருக்கு. ஆக்சுவலாக நிறைய மாற்றங்கள், ஆன்மீக உணர்வு நிறைய வந்திருக்குது. இந்த இடம் வந்து இப்போ ஒரு புனிதமான ஒரு இடமா இருக்குது. இப்போ இதில் ஒரு கோயில் கட்டுறாங்க புதுசாக. இந்த கோயில் நேற்று வந்து விசிட்டு கூட்டிகிட்டு போயிருந்தாங்க, எல்லாமே கம்ப்ளீட்டாக பார்த்தோம். ஸோ அந்த கோயில் பார்க்குறப்ப ரொம்ப ஒரு பிரமிப்பாக இருக்குது. ஆக்சுவலாக ரொம்ப, அதாவது இது வந்து ஒரு தெய்வ சக்தியில் எழுப்பப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு கோயில். இந்த கோயில் கண்டிப்பாக நல்லா வரும். இப்போ இங்கே வந்துட்டு போன பிற்பாடு எங்களோட வாழ்க்கையில் நல்ல நிறைய மாற்றங்கள் நிகழும் அப்படிங்கிறது ரொம்ப அந்த உணர்வோடு நாங்கள் இருக்கிறோம். நிறைய கோயில்களுக்கு போயிருக்கிறோம். இந்த மாயாப்பூர் ட்ரிப் வந்து வாழ்க்கையில் ஒரு மறக்க முடியாத ஒரு ட்ரிப்பாக அமைஞ்சிருக்கு. இந்த இந்த மாயாப்பூர் ட்ரிப்பை அரேஞ்ச் பண்ண இவங்க ஈரோடு இஸ்கான் சென்டருக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
வேறு யாரும் பேசுறீங்களா? உங்களுடைய அனுபவங்கள்.
ஐம்பது பேர் வந்திருக்கோம்.
ஹரே கிருஷ்ணா. எல்லாத்துக்கும் நமஸ்காரம். நாங்கள் ஈரோட்லேருந்து வந்திருக்கோம். சத்புஜ ஹரிபிரபதாஸ் வந்து எங்களை கூட்டிகிட்டு வந்திருக்காரு. அவருடைய கருணையினால் இன்றைக்கி நாங்கள் மாயாப்பூர் வந்து தாமில் இருக்கோம். இந்த மாயாப்பூர் தாமில் நாங்கள் வந்து காலடி எடுத்து வச்சோடனே அடுத்தது ஆன்மீக லோகத்திலேயே உள்ளே நுழைஞ்சது மாதிரி ஒரு ஃபீலிங். அவ்வளவு வந்துட்டு ஒரு வைப்ரேஷன், எப்படி சொல்கிறதுனே எனக்கு உண்மையாலுமே வாய் வார்த்தைகளே வரல. ஒரு தாய் வீட்டுக்குள்ளே தன்னுடைய குழந்தை நுழையும் போது அது எவ்வளோ ஆனந்தப்படுமோ அது மாதிரி அந்த ஆனந்தத்தை நான் உணர்ந்தேன். ஒரு தாய் வந்து தன்னுடைய குழந்தையை எப்படி அரவணைப்பாங்களோ அது மாதிரி சியாமசுந்தர் மாதாஜி எங்களுக்கு பிரசாதம் ஒவ்வொரு வேளையும் பார்த்து பார்த்து எங்களுக்கு கொடுத்தாங்க. அதே மாதிரி ஆச்சாரியர்களை வந்துட்டு நாங்கள் ஃபோட்டோவில் தான் பார்த்துருக்கோம். பிரபுபாதர், பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூர், கௌரவ கிஷோர் பாபாஜி, அடுத்தது இவங்களையெல்லாம் நாங்கள் வந்து ஃபோட்டோவில் தான் பார்த்துருக்கோம். அந்த பிளேஸுக்கு அவங்க கூட்டிகிட்டு போய் ஒவ்வொரு கிளாஸஸ் கொடுத்ததும் அந்த இடத்துலையே அவங்கள நேரில் பார்த்த மாதிரி ஒரு அனுபவமும் எங்களுக்கு கிடைச்சது. அடுத்தது என்னன்னா, நாங்கள் இங்கே மாயாப்பூர் லோகத்தில் இருக்கிறது வந்துட்டு ஆன்மீக லோகம் மாதிரி இருக்குது. அது முடிச்சுட்டு திருப்பியும் நாங்கள் ரிட்டன் போகிறோமேங்கிற ஃபீலிங் தான் இப்போ அடுத்தது. இன்னும் ஒரு நாள் தானே இருக்க போகிறோம் அப்படிங்கிற ஃபீலிங் இருக்குது. இந்த ஆன்மீக லோகத்தில் இருக்கும்போது பஞ்சதத்வாவை பார்க்கும்போது கௌரணி தாய் சைதன்ய மகாபிரபுங்கிற வார்த்தை, ஹரே கிருஷ்ணா வார்த்தைங்கிறது நாமமாக வெறும் வார்த்தையாக தான் சொல்லிட்டு இருந்தோம். இவங்களை பார்த்தோன்னே ஒவ்வொரு ஆத்மாவையும் ஜீவாத்மாவையும் பரமாத்மா அப்படியே அரவணைக்கிறது வந்துட்டு பார்க்கும்போது அந்த உற்சாகம் வந்து இன்னும் மேலோங்குது. இன்னும் ஆன்மீக பலம் வந்துட்டு பகவான் வந்து ஒவ்வொரு ஆத்மாவையும் எப்போ வருவாங்க எப்போ வருவாங்கன்னு சொல்லிட்டு இப்படி காத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேலே இன்னும் வந்து பிரியம் அதிகமாகுது. ஹரே கிருஷ்ணா. நான் இதோட எனது முடிச்சுக்கிறேன். ஹரே கிருஷ்ணா.
டாக்டர் டாக்டர்
ஹரே கிருஷ்ணா. ஆக்சுவலி வந்து நான் ஈரோடு இஸ்கானுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போகும்போது எதுவுமே தெரியாதுங்க.
என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் தான் நான் இங்கே ஷேர் பண்ண பார்க்குறேன். ஸோ ஃபஸ்ட்டு போன உடனே வந்து பகவத்கீதா படிக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லி தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கே. பட் நாமா, சைத்தன்ய மகாபிரபு, நித்யானந்த பிரபு, இஸ்கான் தெரியும், பெங்களூரில் இருக்கோம் தெரியுங்களா, அவ்வளோதான். சிம்பிளி அது மட்டும்தான் எங்களுக்கு தெரியும். தெரிஞ்ச இஸ்கான் சொன்னால் பெங்களூர், அவ்வளோதான். ஸோ பட் அதுக்கப்புறம் தான் அதுக்குள்ளே இருக்க ஒவ்வொரு விஷயமும் ஓகே வீக்லி போய் பார்க்கலாம், என்ன சேஞ்சஸ் நடக்குது அப்படின்னு பார்க்குறப்ப தான் ஒவ்வொரு விஷயமா நிறையா தெரிஞ்சுட்டு வந்தோம். பட் மாயாப்பூர் ட்ரிப் வந்து ரியலி ரொம்ப என்ஜாயபிள். எப்படின்னு சொல்லவே மாதாஜி சொன்ன மாதிரி தான் பயங்கரமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். ஏன்னா இந்த பாஸ்ட் டென் இயர்ஸில் பிரபுஜி வந்து த்ரீ டைம்ஸ் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கார். ஒவ்வொரு டைமும் ஆசைப்பட்டிருக்கேன். ஆனால் அவங்க சொல்லுவாங்க, தாம்க்கு போகிறது வந்து அவ்வளோ சீக்கிரம் நடக்காது, it never happens அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் நான் நினைக்கவே இல்லை. ஆனால் இப்போது இன்றைக்கி நான் என் ஃபேமிலியோட, ஃபேமிலியோடனா ஹஸ்பண்ட், குழந்தைங்க, மாமியார், அம்மா எல்லாருமே வந்திருக்கோம். ஸோ இது வந்து உண்மையாக நாங்கள் ஃபேமிலியாக கோலோக விருந்தாவன் போன மாதிரி இருக்குது. இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து மறுபடியும் கிடைக்குமான்ட்டுலாம் தெரில. So I feeling so happy. அதே மாதிரி ஒவ்வொரு ஆச்சாரியாரோட பிளேஸ்க்கு போகும்போதும் அந்த அந்த வைப்ரேஷன் வந்து நம்ம ஏற்கனவே விசிட் பண்ண மாதிரி, ஏற்கனவே இருந்த மாதிரி ஒரு ஃபீல் வந்து எனக்கு இங்கே கிடச்சிது. ஆனால் அதை நான் பிரபுக்கிட்டே ஷேர் பண்ணேன். பிரபு எனக்கு இங்கெல்லாம் வந்த மாதிரியே இருக்குது ஏற்கனவே, ஏன்னு தெரில அப்படின்னு நான் சொன்னேன். ஸோ அதனால் எனக்கு இது மேலே சொல்ல முடியல. சாரி. ஹரே கிருஷ்ணா.
மாதாஜி அவங்க ஃபர்ஸ்ட் டைம் வந்தாங்க, அவங்க ஃபேமிலியோட வந்தாங்க. இப்போ அவங்க பிரபு வந்து அடுத்த வாரத்துலேருந்து சேன் பண்ண ஆரம்பிக்க போறாரு.
ஹரி போ ஃபர்ஸ்ட் டைம்
அதனால தான் அவங்க எக்ஸைட்மெண்ட்
மாதாஜி அதுவே பிரபு நான் இன்னும் ஒன் வீக் கழிச்சு வரேன் அப்படின்னு சொன்னேன்.
அவர், அதனால தான் அவங்க அந்த எக்ஸைட்மெண்ட் ஆயிட்டாங்க, வேற ஒன்றும் இல்லை.
என்னால நினச்சி கூட பார்க்கல.
ஒன் வீக் கழிச்சு இல்ல, இன்னைக்கே மாலையை வாங்குறேன்னு அர்ச்சனை தட்டு
இன்னைக்கே சேன் பண்றேன்.
சரி நீங்கெல்லாம் போங்க, நான் ஒரு வாரம் இருந்துட்டு வரேன் அப்படின்றாங்க.
சூப்பர்.
ஆக்சுவலி நான் தனியாக தான் இங்கே இஸ்கான் பொறுத்த வரைக்கும் எங்கே போனாலும் தனியாக தான் போவேன்.
நாளைக்கு ஃப்ளைட்டுக்கு நீ கிளம்பு, நான் இங்கேயே இருந்துட்டு ஒரு நிமிஷம்.
இவர் டெம்பிளுக்கே கூட ரெகுலராக வரமாட்டார். ஃபங்க்ஷன்னா வந்து தலையை கட்டுவார், அவ்வளோதான் ஓடிடுவார். ஆனால் இவ்வளோ நாள் இந்த ஒரு பன்னெண்டு வருஷத்தில் டெம்பிளுக்கு வந்து இங்கே இருந்து பகவானை சேவிச்சுட்டு எல்லா பக்கமும் சுற்றி பார்த்துட்டு நிம்மதியாக இருக்குன்னு சொன்னது இப்போதான் நான் கேட்குறேன். அவங்க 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 வாயிலிருந்து.
உங்களுக்கு
இங்கதான்.
இல்ல, வாங்க வாங்க வாங்க, நீங்க அந்த மாற்றத்தை நீங்க தான் பேசணும்.
இல்ல இல்ல
வாங்க வாங்க வாங்க,
நீங்களே பேசுங்க.
அதான் சொல்லிட்டாங்க பிரபு.
உங்களுடைய அனுபவத்தை சொல்லுங்க ப்ரோ.
அது அது அதுவே ஒரு பெரிய மாற்றம் தான். எங்கேயுமே போக முடியாது.
<laughs>
பேசலாம். ஈரோடு இஸ்கான் இருந்து என்னை கூட்டிகிட்டு வந்ததுக்கு, ஃபேமிலியோட கூட்டிகிட்டு வந்ததுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இப்போ வீட்டில் வந்து சொன்னாங்க, பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் ஃபேக்ட்ரி போட்டிருந்து ஒரு பெரிய லாஸ், ஒரு மூணு கோடி ரூபா லாஸ். என்னால் யாருமே குடும்ப ரீதியாக எந்திரிக்க கூட முடியல. அந்த டைமில் சாப்பாடு கஷ்டப்பட்டிருக்கோம். பகிர்ந்துக்கிறது என்னென்னா, அந்த டைமில் எங்கள் வீட்டுக்காரம்மா வந்து இஸ்கான் வராங்க. வரும்போது கஷ்டப்பட்டு வந்துட்டோம், ஃப்ரீயாக போகிறா, இப்படி போய் இப்படி சாப்பாடு குழந்தைங்களுக்குலாம் வந்து வெங்காயம் பூண்டு போடாமல் எல்லாம் சொல்கிறாங்க, இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்கன்னு சொல்லுவோம். எனக்குள்ளேயே ஒரு வலி, சரி நம்ம சூழ்நிலை இப்போ முடியலையே, நம்ம எதுவும் பேச முடியலையே, அந்த ஒரு வழியிலேயே நான் இருந்துட்டோம் ஃபேமிலியை. சரி அவள் போக்கிலேயே போட்டோம், நம்ம போக்கில் போனோம், இல்லை ஃபேக்ட்ரி போட்டு லாஸ் ஆயிடுச்சு, சரி அவள் போக்கில் போட்டோம், இப்போ நல்லா இருக்கிறா இப்போ அப்படியேன்னு சொல்லி இந்த பதினஞ்சு வருஷம் இந்த பதினஞ்சு வருஷம் இருக்கும் இஸ்கான் வந்து. அந்த இஸ்கான்லேருந்து இந்த பதினஞ்சு வருஷத்தில் நான் இன்னைக்கு வரைக்கும் பத்து மணிக்கு தூங்கினதில்லை. பன்னெண்டு மணி ஒரு மணி வேலை இருந்தால் எழுந்துச்சு போயிடுவேன், ஓடிட்டே தான் இருக்கிறேன். ஆனால் இங்கே மாயாப்பூர் வந்ததுலேருந்து நான் நாலு நாள் பத்து மணிக்கு நல்லா தூங்குறேன், எந்திரிக்கிறேன். எனக்குள்ளேயே போதும், நல்லா சம்பாரிச்சிட்டோம், அன்றைக்கி விட்டதுக்கெல்லாம் நல்லா சம்பாரிச்சிட்டோம், இன்றைக்கி குடும்பத்தை இனிமேல் நான் நல்லா சம்பாரிச்சிட்டோம். இந்த பத்து வருஷம் நம்ம நல்லா வந்த பிறகு கூட என் கூட இருக்கவங்களாம் சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்கன்னா, உங்கள் வீட்டுக்காரம்மா வந்து இப்படி இஸ்கான் போகிறாங்க, வெங்காயம் போட்டு சாப்பிட்றதில்ல, பிள்ளைங்களை இப்படி இது பண்ணுறாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. நான் சொல்ல போகும்போது அன்னைக்கு நம்ம நாள் சரி, நம்ம நேரம் சரியில்லை, சரியில்லைங்க போகும்போது அன்னைக்கு நம்ம மனசு ஏற்றுக்குச்சு, இன்றைக்கி நம்ம நல்லா இருக்கோங்கிறதுக்கோசரம் இன்றைக்கி போக வேணாம்னு சொன்னால் அது மிகப்பெரிய தப்பு. அது கடவுளுக்கு இது பண்ணுற மாதிரி. எனக்கு பிடிக்கல வரலைங்கிறதுல இப்போ இப்போ இன்னும் ஈஸியாக என்ன சொன்னால், நான் ஒரே விஷயம் கற்றுக்கிட்டது என்னென்னா, நம்ம கும்பிட்ற கடவுள் கூட இன்ஸ்டண்ட்டாக இருக்கணும், ப்ரூ காஃபி மாதிரி போனால் சாமி நல்லா இருங்க, நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம்னா அது சாமியை வந்து ஏ ஏற்றுக்கிறாங்க. இந்த ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை சொல்ல என்னால் ஏற்றுக்கல, ஏற்றுக்க முடியல. இப்போ நான் இங்கே வருவேன், நான் சொல்ல போகும்போது இந்த மாதிரி போகணுன்னு சொல்ல போகும்போது அப்போ கூட வேலை இருந்துச்சு. சரி எத்தனையோ நாள் எல்லாம் ஆள் போட்டிருக்கிறோம், இருக்கட்டும், இந்த தடவை எது நடந்தாலும் நடக்கட்டும் அப்படின்னும். ஆனால் இங்கே வந்து ஃபேக்ட்ரியில் இத்தனை பேர் வேலை செய்கிறாங்க, எல்லாம் இருக்காங்க. இன்றைக்கி வந்தோம், எனக்கு வந்து எந்த ஒரு ஃபோனுமே வரல இது வரைக்குமே. அது எனக்கே தெரியல, என்னென்னா ஃபோனே வரலையே. எனக்கு இப்போ ஃபோன் எடுத்து பார்க்குறேன், டேட்டா டெய்லி ரெண்டு டே ஜிபி டேட்டா முடியும், டேட்டா பார்க்குறதில்ல, செல்லு பார்க்குறதில்ல, தெரியல எனக்கு என்ன நடக்குதுன்னு தெரியல. ரொம்ப நான் நல்லா தூங்கி எந்திரிச்சேன், நல்லா நைட்டு படுத்தா நல்லா தூங்குறேன், அது எனக்கு நல்லா தெரியுது. அவர் சொன்ன மாதிரி தான் தூங்குவேன், தூங்குறதே இல்லை நான். அதனால் இந்த தடவை வந்து நல்லா தூங்குறேன். பெருசாக இன்னும் வந்து என்னென்னா அந்த வலி கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்குது எனக்கு. ஹரிபோல்.
நீங்க எங்க குழந்தைங்களா?
என் பையன்
தூங்கிட்டாங்க. மாமியா வந்துட்டாங்க. மாதாஜி வாங்க வாங்க. நீங்க எப்படி ஃபீல் எப்படி உங்க மருமகன் வந்து உங்களை கூட்டு வந்து எப்படி உங்களோட சந்தோஷம் எப்படி இருக்கீங்க, அதை கொஞ்சம் பேசுவாங்க. வாங்க.
ஹலோ, ஹ ஹரே கிருஷ்ணா. எனக்கு இஸ்கான் தெரியுங்க, ஆனால் இவ்வளோ டீப்பாக நான் உள்ளே போனதில்லை. கிருஷ்ணானா பிடிக்கும். எங்கள் வீட்டில் கிருஷ்ணா ஃபோட்டோ சிலை எல்லாம் இருக்குது. ஆனால் கிருஷ்ணா பிடிக்கும், பெருமாள் குலதெய்வம், அதனால். ஆனால் எனக்கு இஸ்கான்னா இப்படி ஹரே கிருஷ்ணா சொல்லணும் அதெல்லாம் தெரியாது. மருமக வந்தா அவள் தான் சொல்லி கொடுத்தா. ஆனால் நான் வந்து இன்னுமே அது சரியாக உள்ளே போகல. ஆனால் இங்கே இப்போ வந்ததுலேருந்து கொஞ்சம் மென்டலி மாறி இருக்கிறேன். கூடிய சீக்கிரம் நானும் வந்துடுவேன்னு நினைக்கிறேன். இதுக்குள்ளே நல்லா உள்ளேயே வந்துடுவேன். அது வந்து எனக்கு இப்போ கொஞ்சம் கன்ஃபார்மாக தெரியுது. ஆனால் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குது மைண்டு. இங்கே வந்து வீட்டு சிந்தனையே எனக்கு வரல. ரொம்ப டிப்ரெஷனில் தான் வந்தேன். கொஞ்சம் சில பல பிரச்சனைகள் வீட்டில், அது வந்து சொல்ல முடியல. அது அதுலேருந்து நான் வெளியே வந் வந்துட்டேன். கிட்டத்தட்ட இங்கே இந்த ஒரு நாலு நாளாக எனக்கு வேறு சிந்தனையே எனக்கு இல்லை. நான் பாட்டுக்கு இருந்துகிட்ருக்கேன். கிருஷ்ணா.
சீக்கிரம் கூட்டிட்டு வந்துடுறாரு விடுங்க.
அடுத்து யார் பேசுறீங்க?
யார் வேற யார் யார் ஷேர் பண்றீங்களா?
வேற ஏதாவது உங்க அனுபவத்தை ஷேர் பண்றீங்களா?
சிவகுமார் யார் யாரெல்லாம் பேசுனீங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து நைட்டு வந்து ஒரு ரசகுல்லா எக்ஸ்ட்ரா போடும்.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஜெய் ஸ்ரீ ராதே கிருஷ்ணா. ஜெய் ஸ்ரீ விஸ்வகுரு ஸ்ரீ பிரபுபாதிக்கு ஜெய். எல்லோருக்கும் அன்பான வணக்கம். இந்த இஸ்கான் குரூப்புக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் நாம் உடலல்ல ஆன்மாங்கிற உண்மையும் ஸ்ரீ ராதாகிருஷ்ணர் தான் முழுமுதற் கடவுளுங்கிற உண்மையும் நான் புரிஞ்சுக்கிட்டேன். பகவான் மேலே கடவுள்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நம்மளை படைச்சி இந்த உலகத்தில் வந்து காப்பாற்றிட்டு இருக்கிறதே பகவான் தான். ஆனால் அந்த பகவான் வந்து ஸ்ரீ ராதாகிருஷ்ணர் மட்டும்தான் முழுமுதற் கடவுள். மற்றவர்கள் எல்லாம் அவர்லேருந்து தோன்றின சக்திகள் தான், அவருடைய சக்திகள் தாங்கிற உண்மையெல்லாம் நான் இஸ்கானுக்கு வந்ததுக்கப்புறம் தான் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டேன். நம்ம வாழ்க்கைங்கிறதே ஒரு போராட்டம் நிறைஞ்சது. அந்த போராட்டத்துக்காக நம்ம என்ன பண்ணுறோம், பல கடவுள் உருவங்களை ஒவ்வொரு சமயத்துலேயும் ஒவ்வொரு உருவத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கிறது தான் வாழ்க்கையாகும். நிறையா சென்டிமெண்ட்டுங்களை ஃபாலோ பண்ணிக்கிட்டு மனசை குழப்பிக்கிட்டு மனம் போன போக்கில் வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் யாருமே காட்டாத ஒரு மிகப்பெரிய அக்கறை நம்ம குரு ஸ்ரீல பிரபுபாதா வந்து சாதாரண ஜீவாத்மாலாம் கடை தேர்றதுக்காக இந்த அளவுக்கு வயதான காலத்தில் கூட விடாமல் வாழ்க்கையோட முக்கிய குறிக்கோளாக இந்த ஜீவாத்மாக்களை வந்து பகவான் கொண்ட கொண்டு போய் சேர்த்தணுங்கிறதுக்காக இவ்வளவு பாடுபட்டிருக்கிறாருங்கிறதே நான் இஸ்கானுக்கு வந்ததுக்கப்புறம் தான் உணர்ந்தேன். அதுக்கு முன்னாடி பிரபுபாதாவை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் எத்தனையோ ஆன்மீக குரு இருக்கிறாங்க அந்த மாதிரி தான் அப்படின்னு அலட்சியமாக இருந்துட்டேன்.
ஏதோ கடவுள் மேலே என் மேலே கருணையாக இருக்கங்காட்டி கடவுள்னா பிடிக்கும், ஆனால் கடவுளை பற்றி விவரம் தெரியாமல் இருந்தேன். அந்த உண்மையான அன்புக்காக இறைவன் என் மேலே இறக்கப்பட்டு இந்த இஸ்கானில் என்னைய வந்து இஸ்கானை வந்து அடைய வச்சு இந்த விவரத்தையெல்லாம் எனக்கு இங்கே ஈரோடு இஸ்கான் நம்ம குரு சத்புஜா பிரபுவும் அவங்க சொல்கிற உபன்யாசங்களையெல்லாம் கேட்டு தான் நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கிட்டேன். இப்போ இ இவங்கெல்லாம் இஸ் ஈரோடு இஸ்கான் வந்து இவ்வளவு ஏற்பாடு பண்ணலான்னா மாயாப்பூருங்கிற ஒரு புனித ஸ்தலத்துக்கு வந்திருக்கவே முடியாது. இது வந்து பூலோகத்தையே சேர்ந்ததில்லை, ஆன்மீக லோகத்தை சேர்ந்ததுங்கிறத மாதாஜி சொல்லி தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். பகவானுடைய பக்தர்கள் அத்தனை பேர்த்தோடைய விவரங்களை எல்லாம் மாதாஜி வந்து சொன்னதுக்கப்புறம் தான் முழுமையாக புரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் என்னன்னா ரொம்ப ஏக்கமாக இருக்குது. மற்றவங்கெல்லாம் சந்தோஷப்பட்டிருப்பாங்க. ஜகாய் மதாய்ங்கிற ரொம்ப வாழ்க்கையில் வந்து நிறைய தவறுகள் செஞ்சவங்கெல்லாம் பகவான் வந்து ஈஸியாக அவங்களுக்கு கிருஷ்ண பிரேமையை கொடுத்துட்டாரே, நம்மளுக்கெல்லாம் அப்படி கொடுக்க மாட்டாருங்கிற ஏக்கம் வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இங்கே அப்புறம் இன்னொன்று என்னன்னாக்க, பகவானுக்கு வந்து எவ்வளவு எளிமையாக வந்து நம்ம தொண்டு செய்ய முடியுங்கிற உண்மை மிகப்பெரிய உண்மை. எங்கேயுமே வாழ்க்கையில் தேடினாலும் கிடைக்காது. பக்தி தொண்டு அந்த ஈஸியாக பகவானுக்கு சேவை செய்ய முடியுங்கிற விஷயமே வந்து இஸ்கானில் மட்டும்தான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஈஸியாக இருக்கிற இடத்துலையே நம்ம சேன் பண்ணாவே இறைவனுக்கு தொண்டு செய்யலாங்கிற இவ்வளோ ஒரு ஈஸியான வழியை வந்து பிரபுபாதாவை தவிர யாருமே சொல்லலை. எல்லாருமே நம்ம வாழ்க்கை கஷ்டத்தை தீர்றதுக்கு, ப்ராப்ளங்களை சால்வ் ஆகிறதுக்கு எந்த ஒரு ஆன்மீக குருட்ட போனாலும் ஒரு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அவங்க ம மகான்களுடைய சமாதிக்கெல்லாம் போனாக்க நம்மளுக்கு வாழ்க்கையில் ஒரு நல்ல திருப்பம் வரும். இந்த மாதிரி தான் வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருந்தது. ஆனால் வாழ்க்கையில் இருக்கிற மிகப்பெரிய உண்மைகளை எல்லாம் பிரபுபாதாவோட புக்கை படித்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ எ எங்கள் மகன் வந்து இதுக்கு முன்னாடியே எனக்கு அவனுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிது. அவன் ஜெர்மனியில் படிக்க போயிருந்தப்ப இந்த இஸ்கான் குரூப்பில் இருக்கிற விருந்தா மிஷனுங்கிறதுல வந்து அவன் இஸ்கானை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அவ்வளவு போராடினான் எனக்கு புரிய வைக்கிறதுக்கு. இதெல்லாம் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது, இப்படியெல்லாம் சாமி கும்பிடக்கூடாது, நம்ம எப்போ எப்படி வந்து எல்லாரும் ஒவ்வொரு கோயிலையும் பூஜை பண்ணிகிட்டு இருக்காங்க, அந்த மாதிரிலாம் இல்லாமல் இவ்வளவு எளிமையாக இருந்ததுன்னா அது எப்படிடா பக்தி ஆகும், நீ எதையோ கேட்டு வந்து இந்த மாதிரிலாம் ப்ரீச் பண்ணாத அப்படின்னு சொல்லி அலட்சியப்படுத்திட்டேன். ஆனால் அந்த இது கொரோனா டைமில் பகவத்கீதை கிளாஸ் வந்து ஆன்லைனில் படித்தேன். அதுக்கப்புறம் தான் இஸ்கானை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு நல்லா புரிஞ்சுக்கிட்டு, அப்புறம் ஈரோடு இஸ்கான் இருக்கிறதும் தெரியாமல் இருந்தது. ஈரோடு இஸ்கானுக்கு இப்போ மூணு வருஷமாக வர்றதுக்கு அப்புறம் தான் அப்பா வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பம். ஒரு அஞ்ஞான இருட்டில் இருந்த என்னையை வந்து வெளிச்சத்துக்கு வந்து பகவான் வந்து கூட்டிகிட்டு வந்துட்டார். இப்போ நான் வந்ததுனால இப்போ பிடிவாதமாக என் என் கணவருக்கு, என் வீட்டில் இருக்கிற மற்றவங்களுக்குலாம் சொன்னாலும் அது புரிய மாட்டேங்குது. இவங்கெல்லாம் பிரசாதம் எடுத்துக்க எடுத்துக்க மாறுறாங்க. என் கணவர், என் மருமக, குழந்தைகள்லாம் கூட இப்போ வந்து ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை வந்து ஆசையாக சேன் பண்ணுறாங்க. விளையாட்டு போக்கில் பகவானை பற்றி ஈஸியாக தெரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த வாய்ப்பெல்லாம். அப்புறம் இன்னொன்று என்னென்னு முக்கியமாக சொல்லணுன்னா, நம்ம ஸ்ரீல பிரபுபாதாவோட பிரதிபலிப்பை நம்ம குரு சத்புஜா பிரபு, மாதாஜி அவங்கெல்லாம் பிரதிபலிக்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவர் வந்து டெடிக்கேட்டடாக இருந்ததுனால இவங்கெல்லாம் அதை அப்படியே பிரதிபலிக்கிறாங்க. அது ரொம்ப பெரிய ஆச்சரியமாக இருக்குது. இந்த மாதிரியெல்லாம் ஒரு சேவையை வந்து நாமளும் செய்ய மாட்டோமா அப்படிங்கிற ஏக்கம் இருக்குது. அதுக்கு பகவான் தான் கிருபை காமிக்கணும். உங்கள் மாதிரி ஒரு நல்ல உள்ளங்கள்லாம் இந்த இஸ்கானுக்கு வர்றதுக்கு அப்புறம் தான் பார்க்க முடியுது. ஏன்னா மக்கள் வந்து இங்கே வந்ததுக்கப்புறம் தான் ஒரு அவங்களுடைய நல்ல உள்ளத்தையே வெளிப்படுத்த முடியுது. மற்ற மக்கள்னாலையெல்லாம் இந்த ஒரு நல்ல வெளிச்சத்துக்கு வர்றதுக்கு இன்னும் வாய்ப்பு கிடைக்காம தவிச்சிட்டு இருக்கிறாங்க. இப்போ மாயாப்பூரில் கட்டுற இந்த கோயில் வந்து நிச்சயம் எல்லா ஜீவராசிகளையும் இந்த வெளிச்சத்துக்கு கூட்டிகிட்டு வந்துருங்கிறது உறுதியாக தெரிஞ்சு போச்சு. அது வந்து நேற்று வந்து விளக்குனாங்க. அந்த மாயாப்பூர் பில்டிங், புது பில்டிங் க கட்டுறாங்க அந்த கோயிலுக்கு. பகவான் ராதாகிருஷ்ணருக்காக கட்டுற கோயில் வந்து எந்த அளவுக்கு ஒரு சிறப்போடு அமைய போகுதுங்கிறத விவரம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நிச்சயம் வந்து அவங்க பக்தி வினோத தாகூர் சொன்ன மாதிரியே மிகப்பெரிய கோயில் வந்து மக்கள் எல்லாருமே, உலக மக்கள் அத்தனை பேரும் வந்து மேம்பாடடைய போகிறாங்க அப்படிங்கிற உண்மையெல்லாம் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் புரிஞ்சுது. நிறைய விவரங்களை வந்து இங்கே வந்ததுக்கப்புறம் தான் புரிஞ்சுக்கிட்டோம். இது வந்து பகவான் ராதாகிருஷ்ணருக்கும் கௌரங்கா நித்யா கௌரங்காவுக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். உங்கள் எல்லாருக்கும் இது வரைக்கும் நான் சொன்னதை பொறுமையாக கேட்டதுக்காக மிக்க நன்றி. ஹரே கிருஷ்ணா.
வேற யார் பேசுங்க? பேசுங்க பேசுங்க. சரவணன்.
ஹரே கிருஷ்ணா. என்னுடைய பெயர் சரவணன். ஈரோடு இஸ்கான் மூலிமா இந்த மாயாப்பூர் மூன்று நாளாக சுற்றி பார்த்தோம். இந்த அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்த சத்புஜா பிரபுஜிக்கும், இந்த வாய்ப்புகளை சுற்றி பார்த்து கொடுத்த கிளாஸ் எடுத்த மாதாஜி அவங்களுக்கும், இந்த வாய்ப்பை எனக்கு கருணை மூலிமா கிடைச்ச சைத்தன்யா மகாபிரபுக்கும், அதற்கு முன்னாடி குருவாகிய பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூர் மகாராஜுக்கும், ஸ்ரீல பிரபுபாவுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாலு நாளாக இந்த மாயாப்பூர் சுற்றி பார்க்கும்போது இந்த ஊர் வந்து நம்ம வைகுண்டத்தில் இருந்த மாதிரியே இருந்தது. இந்த டோட்டோ வண்டியில் போகிறப்ப ஹரே கிருஷ்ணான்னு சொன்னால் எல்லாருமே ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணான்னா எல்லாருமே கை தூக்கி ரிப்ளை பண்ணுறாங்க. ஆனால் நான் வந்த ஊர்லேருந்து வந்து நிற்க வச்சு பேசுனா கடா அவங்ககிட்ட ஏன் பேசணும் இவங்ககிட்ட ஏன் பேசணும்னு சொல்லி டிஸ்கனெக்ட் பண்ணி போயிடுறாங்க. ஆனால் இங்கே இங்கே வந்து பண்ணுறப்ப அவங்ககிட்ட பேசுகிறப்ப அவங்க ஆச்சரியமாக பார்க்குறாங்க, நல்லா இருக்குது. அவங்கக்கிட்ட இன்னமும் நம்ம வந்து ஹரே கிருஷ்ணா சொல்லலாம். அதே மாதிரி இப்போ இப்போ நேற்று கடை நடந்தது, ஹரே கிருஷ்ணான்னு சொல்கிறப்போ ஒரு குட்டி குழந்த கை தூக்கிக்கிறாங்க. அப்போ அந்த குட்டி குழந்தையோட ஸ்பிரிச்சுவல் வந்து எனக்கு இல்லை அப்படிங்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதே மாதிரி நேற்று வந்து கோயிலுக்கு அந்த புது மாயாப்பூர் இந்த இஸ்கான் அந்த கட்டட அமைப்புக்கு உள்ளே கூட்டிகிட்டு போனாங்க. அது கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டுருக்கு. அது அந்த நரசிம்மர் இது காமிச்சாங்க. அது மேலே டாப் இதில் வந்து பார்க்கும்போது அது செம்ம சூப்பராக இருந்தது. அதே மாதிரி அந்த வேதிக்கோட பிளானிங் சொல்லி கொடுக்குறப்ப எப்படியும் நார்த்திகவாதிகள் யார் வந்தாலும் கண்டிப்பாக இந்த மாயாப்பூர் இஸ்கான் மூலிமா உள்ளே வந்துட்டு வெளியே போகும்போது கண்டிப்பாக பக்தராக தான் போவாங்க. இது கண்டிப்பாக ஸ்ரீல பிரபுபாதா மூலிமா எல்லாத்துக்குமே இந்த உலகம் முழுவதும் போகும். அதே மாதிரி இந்த கதையை நேற்று கேட்குறப்ப மா பிரபுபாதார் வந்து இவ்வளோ கஷ்டத்தை பட்டு எல்லாத்து ஆத்மாவும் வைகுண்டம் போகணும் அப்படின்னு சொல்லி நம்மளுக்காக தான் வந்து எடுத்து உரைச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த பகவத்கீதையும் ஹரிநாம ஜபமும் நம்ம பண்ணுறப்ப நம்மளுக்கு ஏற்பட தடங்கள் வந்து எப்படி சொல்யூஷன் கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து தான் அதில் வந்து நம்ம எடுத்துக்கணுமே தவிர இதிலிருந்து நம்ம வந்து அந்த சொல்யூஸ் தடைகள், அதாவது ஆபத்துக்கள் நம்மளுக்கு வராது அப்படிங்கிறத தாண்டி இதிலிருந்து ஆபத்துக்களை தவிர்த்து எப்படி நம்ம ஜபம் பண்ணலாம், எப்படி பக்தி பண்ணலாம் அப்படிங்கிறதுல தான் வந்து இந்த மாயாப்பூரில் வந்து நான் கற்றுக்கிட்டேன். அதே மாதிரி இந்த மாயாப்பூரில் ஜபம் பண்ணுறப்ப பதினாறு ரவுண்டுங்கிறது வந்து சீக்கிரமாக முடிஞ்சிருது. இன்னமும் பண்ணணும் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அந்த இன்பம் வந்து அதிகமாக இருக்குது. அந்த அதே இன்பத்தோடு வந்து நான் ஊருக்கு போய் இதே வந்து கண்டினியூட்டாக இருக்கணும்னு சொல்லி ஸ்ரீல பிரபுபாதாவுக்கும் கூட இருந்து வந்த எல்லா பக்தருக்கும் கிடைக்கணும்னு சொல்லி என் நன்றி இதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஹரே கிருஷ்ணா. ஈரோட்லேருந்து வந்திருக்கோம். அதாவது இந்த ஃபஸ்ட் டைம் தான் மாயாப்பூர் வந்திருக்கோம் நாங்கள். எங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்த சத்புஜா கௌர ஹரிதாஸ் பிரபுஜிக்கு ரொம்ப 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 கோடிக்கணக்கான நன்றிகள். ஃபஸ்ட்டு என்ன, நான் வந்து ஒரு அஞ்சு வருஷமாக இங்கே இஸ்கான் ஈரோடு கோயிலுக்கு வந்துட்ருக்கோம். கொரோனா டைம்லேருந்து பிரபுஜி ஆன்லைன் கிளாஸ் எடுப்பாங்க. அதை கேட்டு அதை ச பிரபுஜி வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் எடுப்பார். அந்த ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கிளாஸில் எப்போ பிரபுஜி வந்து கிளா கிளாஸ் ஆன் பண்ணுவார் அப்படிங்கிற பார்த்து பார்த்து கிளாஸ் கவனிப்போம். அது அந்த மாதிரி கவனித்து கவனித்து அப்புறம் இஸ்கான் கோயிலுக்கும் ரெகுலராக போக ஆரம்பிச்சிட்டோம்.
அந்த வகையில் இந்த ஐம்பது பேர் ஐம்பத்தஞ்சு பேரை பிரபுஜி இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. மாயாப்பூரில் நுழைஞ்சோடனே நல் நல்லா வித்தியாசம் தெரிஞ்சது. வந்தவுடனே அதான் இறங்குனவுடனே பஸ்லேருந்து இறங்குனவுடனே நம்மளை யாரும் எந்த ஊருக்கு போனாலும் யாருமே வந்து வெல்கம்லாம் பண்ண மாட்டாங்க. இறங்குனவுடனே கீதா பவன்லேருந்து வந்து எல்லோரும் திலக்கெலாம் வச்சு வாங்க அப்படின்லாம் சொன்னாங்க. அது இஸ்கானோட ஒரு ஸ்பெஷாலிட்டி தான், எல்லாரையும் நல்லா கவனிச்சுக்கிறாங்க. அடுத்து வந்து சீக்கிரமாக குளிச்சுட்டு அங்கே கோயிலுக்கு போனோடனே ராதா மாதவ் இல்லை கௌர ராதா மாதவ் ப பஞ்சதத்துவா நரசிம்மரெல்லாம் பார்த்தோன்னே ஃபஸ்ட்டு எல்லோரும் அங்கேருந்து வரும்போதே சொன்னாங்க, மாயாப்பூர் போனீங்கன்னாவே உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும் அப்படின்ட்டு. அந்த மாதிரி அந்த நல்லா நல்ல டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சது. பிரபுஜிஸ்லாம் சொன்ன மாதிரி சிக்ஸ்டீன் ரவுண்ட்லாம் ஈஸியாக சேன் பண்ண முடிஞ்சது. அந்த கவலை இந்த கவலை எதுவும் இல்லை. டக்குன்னு சிக்ஸ்டீன் ரவுண்ட்ஸ் காலையிலே முடிச்சிடுறோம் மங்களாரத்தி முடிஞ்சோடனே. அது முடிஞ்சு அடுத்து வந்து ஷியாம் கோபிகா மாதாஜிக்கு நன்றிகள். எங்களுக்கு பிரசாதம்லாம் நல்லா செஞ்சு, அது இல்லாமல் கிளாஸுக்கு ஒரு ஒரு இடத்துக்கும் கூட்டிகிட்டு போய் அவங்களோட ரியலைசேஷனில் அப்படியே நல்லா ஃப்ளோவாக மாதாஜி சொல்லுவாங்க. அது கேட்குறது எப்படி தான் மாதாஜி சொல்கிறாங்கன்னு தெரியல, பகவானோட கருணை தான். எங்களுக்கெல்லாம் ரெண்டு வரி கூட பேச முடியாது. இப்போ கூட பாருங்கள் இது பண்ணிகிட்டே பேசுகிறேன். மாதாஜி thanks. அப்புறம் போட்டில் நேற்று ஒரு பிரபுஜி வந்தாங்க, அந்த பேர் மறந்துட்டேன். அப்புறம் நேற்று டிஓவிபிக்கு போனோம், அவரும் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணார். அதனால் இந்த இந்த டீமும் திருப்பி அந்த நவம்பர் ஒன்று இது பண்ணவுடனே அடுத்தது டுவென் டுவெண்ட்டி டுவெண்ட்டி எயிட்டில் பிரபுஜி கூட்டிகிட்டு வருவார் அப்படிங்கிற நம்பிக்கையில் ரொம்ப சந்தோஷமாக போகிறேன். Thank you. Hare Krishna.
Okay okay thank you. அம்மா பேசு.
Hare Krishna. So இத்தனை நேரம் Mayapur டிவி தமிழில் நீங்கள் எல்லாரும் உங்களுடைய மாயாப்பூர் அனுபவங்களை பற்றி நீங்கள் பகிர்ந்துட்டீங்க. இது வந்து நீங்கள் செஞ்சிருக்கிற மிகப்பெரிய சேவை. ஏன்னா Mayapur டிவி தமிழில் வந்து நிறையா பேர் பார்க்குறாங்க. அவங்க எல்லாருக்குமே இப்போ நீங்கள் பேசுகிறத கேட்டோன்னே மாயாப்பூருக்கு வரணும் அப்படிங்கிற ஆசை வந்து கண்டிப்பாக எல்லார் மனசுலேயும் வந்திருக்கும். ஸோ மாயாப்பூர் டூரிசம் இந்த டிபார்ட்மெண்ட்டுடைய சேவையே இதுதான். எங்களுடைய சேவை வந்து இந்த மாதிரி யார் பக்தர்கள் வராங்களோ அவங்களுக்கு எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணி கொடுக்கறது, தாம் தர்ஷன் பண்ணி வைக்கிறது, இதுதான் வந்து எங்களுடைய சேவை. ஸோ எங்களுக்கு வந்து இந்த சேவை கொடுத்ததுக்கு உங்கள் எல்லாருக்கும் நன்றி. உங்கள் எல்லாருடைய ரியலைசேஷனும் கேட்க கேட்க வந்து ரொம்ப ஆனந்தமாக இருந்தது. அதாவது மாயாப்பூர்லேயே நாங்கள் இத்தனை வருஷம் இருக்கோம், இருந்தால் கூட இந்த அளவுக்கான ஒரு ரியலைசேஷன் வந்து எங்களுக்கு வந்திருக்குமா அப்படின்னா அது கேள்விக்குறி தான். ஸோ நீங்கள் எல்லாரும் வந்து திரும்ப வரணும்.
வரும்போது இன்னும் இந்த தரம் போனீங்க, நெக்ஸ்ட் டைம் வரும்போது ஒருத்தங்க ஒருத்தங்க அவங்க ஃபேமிலியில் இன்னும் ஒரு ரெண்டு மூணு பேரை கண்டிப்பாக சேர்த்து அழிச்சின்னு வரணும். ஏன்னா மாயாப்பூரோட ஒரு தடவை கனெக்ட் பண்ணி விட்டுட்டா அப்படின்னாக்கா, சைத்தன்ய மகாபிரபுவோட கனெக்ட் பண்ணி விட்டுட்டா அப்படின்னாக்கா அவங்க லைஃப் வந்து சக்ஸஸ். ஸோ அதுக்கு நம்மளை வந்து ஒரு கருவியாக வந்து நம்ம இருக்கோம் அப்படிங்கிறது அது வந்து அதுவே நமக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷம். ஓகே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம் ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஸ்ரீல பிரபுபாத கி ஜெய், மாயாப்பூர் தாம் கி ஜெய், ஈரோடு பக்தர்கள் கி ஜெய்.
ஷாம கோபிகா மாதாஜிக்கு ஜாய். Thanks Mataji.